அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு என் இனிய வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, தமிழ்நாடு மின்வாரிய மத்திய அமைப்பு, அதாவது மின் ஊழியர் மத்திய அமைப்பு சார்பாக நேற்று Gangman அதே போல் கான்ட்ராக்ட் லேபருக்கு ஒரு லெட்டர் பேட் வெளியிட்டிருந்தாங்க. அதே போல் இப்போ வேலை செய்யக்கூடிய 9500 Gangman பணியாளர்களுக்கு அவர்கள் சார்பாக கள உதவியாளராக மாற்றும் என்ற ஒரு லெட்டர் பேட் வெளியாகியுள்ளது. அதை பற்றி முழு விவரமாக பார்க்க போகிறோம். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ்நாடு மின்சார வாரியம் சென்னை அவர்களுக்கு வந்து லெட்டர் பேட் மூலியமாக ஒரு கடிதம் எழுதியுள்ளனர். அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். பல்வேறு வாரிய ஆணை எண் வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதன்படி இவர்களுக்கு கள உதவியாளராக மாற்ற வேண்டும். அதாவது தமிழ்நாடு மின் வாரியத்தில் 2021ஆம் ஆண்டு பணியமர்த்தப்பட்ட 9613 Gangman பணியாளர்களை கள உதவியாளர்களாக பதவி மாற்றம் செய்து தொடர்பாக எங்களது கருத்துக்களை உடனடியாக ஆராய்ந்து தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டுள்ளன. மின் வாரியத்தில் ஆரம்ப கட்ட பணியிடங்கள் செய்திட ஏற்படுத்தப்பட்ட முத்தரப்பு ஒப்பந்தத்திற்கு மாறாக Gangman என்ற பதவியை நிர்வாகம் உருவாக்கியது. தொழிற்சங்கங்களிடம் ஆலோசனை பெறாமல் அவசர அவசரமாக பணி விதிகளின் திருத்தம் செய்து 2021ஆம் ஆண்டு Gangman பயிற்சியாளர்களாக பணி நியமனம் செய்து அந்த நடவடிக்கை தவறு என அனைத்து அமைப்பின் மூலமாக ஏற்கனவே பதிவு செய்திருந்தோம். மின்வாரிய பணிக்கு எடுக்கப்பட்ட Gangman பணியாளர்களின் பணியானது குழி எடுத்தல், கம்பம் நடுதல், கம்பி இழுத்தல் மற்றும் டிரான்ஸ்போர்ட்டிங் ஆஃப் மெட்டீரியல்ஸ், அதாவது ஒரு இடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு பொருள் எடுத்து செல்தல் போன்ற பார்வையில் கண்டுள்ள உத்தரவுகளின் தெளிவாக குறிப்பிடப்பட்டுள்ளது. அது மட்டும் இல்லாமல் நீதிமன்றத்தில் வாரியம் அளித்த பிரமாண பத்திரத்திலும் தெளிவாக குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆனால் பணிக்கு சேர்ந்த பிறகு Gangman பணியாளர்களை தொழில்நுட்பம் சார்ந்த அனைத்து பணிகளிலும் ஈடுபடுத்தி வருகின்றன. மாறாக Gangman பணியாளர்களை பணி செய்திட நிர்பந்தம் செய்வதின் விளைவாக 75க்கும் மேற்பட்ட Gangman பணியாளர்கள் விபத்துக்குள்ளாக்கி இறந்துள்ளன எனவும், களப்பிரிவுகளில் 36,000 காலி பணியிடங்கள் உள்ள நிலையில் கள உதவியாளர் கம்பியாளர் செய்ய வேண்டிய அனைத்து பணிகளையும் கூடுதல் பணி சுமையோடு செய்வதன் விளைவாக உயிரிழப்புகள் ஏற்பட்டது என்பது அனைவருக்கும் தெரிந்த தகவலாகும். 2021 பிப்ரவரி மாதம் பணியில் இணைந்த Gangman பணியாளர்கள் 4 ஆண்டுகளில் இயற்கை சீற்றங்களினால் ஏற்பட்ட மின் தடைகளை சரி செய்து வாரியத்திற்கும் அரசுக்கும் நற்பெயர் ஏற்படுத்தி தந்துள்ளன. குறிப்பாக கோவை, திருச்சி, தஞ்சை மண்டலம், தென் சென்னை வட்டங்களில் பணிபுரிந்த Gangman பணியாளர்களின் பணியை மின் வாரியம் தலைமையால் வெகுவாக பாராட்டப்பட்டது. 22, 23 ஆண்டுகளில் புயல் மற்றும் மழையால் பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கு பல்வேறு மாவட்டங்களில் பணிபுரியும் Gangman பணியாளர்களை பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கு சென்று வேலை செய்திட வாரியம் உத்தரவு வழங்கியது.
இதனை மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொண்டு இரவு பகல் பாராமல் உழைத்ததின் விளைவாக அரசுக்கு நிர்வாகத்திற்கும் நற்பெயரை ஏற்படுத்தி தந்தவர்கள் Gangman பணியாளர்கள் என்பதை தங்கள் கவனத்திற்கு கொண்டு வருகிறோம். Gangman பணியாளர்களின் பதவி மாற்றம் தொடர்பாக மின் ஊழியர் மத்திய அமைப்பு சார்பாக நிர்வாகத்திடம் பல கட்ட தொடர்ச்சியாக கடிதம் அளித்தும் பேச்சுவார்த்தை நடத்தியும் அதன் விளைவாக 2004இல் நடைபெற்ற வாரிய கூட்டத்தில் Gangman பணியாளர்களுக்கு கள உதவியாளர் பதவி மாற்றம் வழங்கிட வாரிய கூட்டத்தில் வைத்து கோப்புகளுக்கு ஒப்புதல் பெறப்படும் என்று நிர்வாகம் தெரிவித்திருந்த நிலையில், தலைவர் மற்றும் மேலாண்மை இயக்குனர், அதாவது அவர்கள் கடிதத்தின் மீது நடவடிக்கை எடுத்து ஏற்கனவே வாரிய கூட்டத்தில் ஒப்புதலுக்காக வைக்கப்பட்டதன் அடிப்படையிலும் கள உதவியாளர்களின் பணியை தொடர்ச்சியாக 4 ஆண்டுகளாக சிறப்பாக பணியாற்றி அனுபவம் உள்ள Gangman பணியாளர்களை கள உதவியாளர் பதவி மாற்றம் செய்து விரைவில் உத்தரவு வழங்க வேண்டும் என தமிழ்நாடு மின் ஊழியர் மத்திய அமைப்பு சார்பாக லெட்டர் பேட் வெளியிட்டுள்ளன.